புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே உள்ள வளவம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த பதினாலு கிலோ வாட் மின் மாற்றியை மர்ம நபர்கள் சிலர் மின் விநியோகத்தை துண்டித்துவிட்டு அதனை மின்கம்பத்தில் இருந்து கீழே தள்ளி பின்னர் அதில் இருந்த காப்பர் வயர்களை திருடிச் சென்றுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் மின் தடை ஏற்பட்ட நிலையில் இன்று காலை அதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் மின்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த மின்துறை அதிகாரிகளும் மின்மாற்றி கீழே கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து இது குறித்து ஆதனங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரில் வளவம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த பதினாறு what kilo மின் மாற்றியை கீழே தள்ளிவிட்டு மின் மாற்றியின் உட்பகுதியில் இருந்த காப்பர் உள்ளிட்ட ஐம்பத்தி ஆறு கிலோ வயர்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்று விட்டதாகவும் அவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து கடந்த சில மாதங்களாகவே கந்தர்வகோட்டை பகுதியில் இதுபோன்ற திருட்டுக்கள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மின் மாற்றியே உடைந்து அதிலிருந்து காப்பர் வயர்களை மர்ம நபர்கள் திருடியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மூணு பீஸு மூணு ஸ்பீடு பீஸு ரெடி இருக்கும் கட்டை பைப்பு.